தலைவா காது கேட்க சாமி, எங்க குலசாமி, வா ராஜா, எங்க ராஜாத்தி ராஜா, வாயா, உன் மூஞ்சி பார்த்து போறோம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கக்கற மக்கற நக்கற.
சூப்பராக இருக்கு.
நிஜமாவே இது அவ்வளவு பெரிய விஷயமாடா?
சிக்கிற.
இந்த உலகத்துல எதுக்காக நீ வாழ்ற?
பெரிய ஹீரோவாயி எல்லாம் தேட்டர்லயும் என்
ம்.
மக்கள் மக்களுக்காக நான் வந்துட்டு வீடியோ போடுறேன்.
நான் அவுத்து போட்டு நின்று ஆடுங்க ப்ரோன்னு சொன்னா நீ ஆடுவியா? எண்பது சதவீதம் பேர் ஆடியன்ஸ் சொன்னாங்கன்னா
சரியான சர்க்கஸ் கூட்டமா வர்றானுங்க இப்ப வர்றவங்க எல்லாம்.
எல்லாத்தையும் சாவடிக்கிறதுக்கா?
சார், என் படத்தை பார்த்தாலே ம மக்கள்லாம் அப்படியே புகழ்ந்து பார்ப்பாங்க சார்.
போன் அடிக்குது முண்டா.
ஓ போனா.
ஏன்னா don't worry be happy.
ஆரம்பிக்கலாமா?
ஒரு பாட்டு இல்ல இல்ல நீ பாடினிய அது பாட்டா? அது நீ ஏன் மனசாட்சி தொட்டு சொல்லு, சத்தியமா சொல்லு, அது ஒரு பாட்டா? நீ பாடினதை நீ கேப்பியா? உனக்கு பிடிக்குமா?
ஆ புரியும் சார்.
எப்படி கேப்ப?
செல்ல ஆன் பண்ணி ஆன் பண்ணி வச்சுட்டு காதுல வச்சு
ஒரு கொலை.
பாடினதை நீயே கேப்பியா?
கேட்பேன் சார்.
ரசிப்பியா?
ரசிப்பேன் சார். நான் ரசிக்கிறத விட மக்கள் தான் சார்.
மக்களை விட்றா. நீ பாடினதை நீ ரசிப்பியா? பத்து தடவை கேப்பியா நீ பாடினதை?
பத்து தடவை கேட்க மாட்டேன் சார், ஒரு அஞ்சு தடவை கேட்பேன் சார்.
சேலஞ்ச் வச்சா ஒரு ஐம்பது தடவை உன் பாட்டை நீயே கேட்கணும் அப்படின்னா அது உனக்கு எவ்வளவு வலியை தரும்? தண்டனை கொடுத்த மாதிரி தானே.
டேய் கோபால் தேவடியா பையா சைலண்டா இருடா.
ஆமாம் சார்.
ஆகாமி அது எப்படி அந்த பாட்டு வருது?
நாக்கு வந்து பாடுது சார், வாயில இருந்து சவுண்டு வருது சார்.
புரியலையே.
ஐயோ
இருங்க நானும் வரேன்.
இதோ வந்துட்டேன்.
சலாம் அலைக்கும்.
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
போல தினம் வழுக்குதடி பாரு.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
குழவிய போட்டு உன்னை கொல்லல.
எங்க அப்பா பேரு சொல்லு மச்சான். எங்க அப்பா பேரு சொல்றா மச்சான்.
அவன் செத்துட்டான்டா.
அடி நெஞ்சுக்குள்ள ட்ரெயின்ல ஓடுதடி.
நான் சின்ன பொண்ணு.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சாங் போடுறேன். உன்னை போல அழகு யாருன்னு
புரியலையே.
நிலவே முழுவே முழுவே நிலவே உலகத்தை யார்
நினைச்சேன். திருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
உன்னை போல அழகு யாரும் இல்லை, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு.
இப்படிதான் அவங்க ஆத்தா பெத்தாலோ இந்த வேலைலாம் வச்சுக்காத, நீ சின்ன பையன்.
கேரளா ஆடுறது டூ லேக்ஸ் சார் அப்படின்னு தேர்ட்டி செகண்ட் சார். அம்மா முப்பது நொடி நீ ஆடுறதுக்கு ரெண்டு லட்சம் அம்மா.
யார் அவன்?
நான் கண்ணுல கட்டின கோட்டைய கட்டி ஆளும் ராசாவே.
என்னடா கொடூரமா இருக்கு.
அப்புறம் எல்லாரும் உன்னை ஆண்டி ஆண்டின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா நீ ஏற்கனவே ஆண்டி மாதிரி தான் இருக்க.
பத்து நாள்ல இருந்து என் கையில ரோசாவே, நீ மொக்க சீன்னு போட்டா கூட
இது உங்க வேலை இல்லையே உங்களுக்கு.
கொஞ்சம் ஓவரா தெரியல, மோரை கண்ணாடியில பாடுறான்.
மாசாவே ராசாவே ரோசாவே.
இங்க என்ன நடக்குது?
இது ஏதோ காமெடி பேசுறா.
அடி one inch two inch three inch gap ஏண்டியம்மா.
ஃப்ரண்ட்லயும் ஒண்ணும் இல்ல, பேக்லயும் ஒண்ணும் இல்ல. அவகிட்ட என்னதான்?
Inch five inch six inch tape காட்டிடுமா?
என்ன
வந்தமா அப்படின்னு போயிடணும்.
சின்ன முத்தம் ஒன்று இச்சின்னு வச்சாலே.
உள்ள ரத்தம் ஏறும் பொண்ணு உச்சியில.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றீங்க, யாரா உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு?
என் பெஸ்ட் ஃப்ரெண்டா? ஒரு நிமிஷம் இரு.
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
எங்களுடைய
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா. உடம்புல பூரிச்சு போயல இருக்கும்.
இந்த வாத்தியாருக்கெல்லாம் பொறுப்பே இல்லடா. மணி எட்டரையாவது இன்னும் பள்ளிக்கூடம் திறக்காம இருக்காங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்க மாத்தால் அடிங்க. இந்த இது ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, எங்கேயா போங்கடா. ஏன்?